ஓ நினப்புதான் நெஞ்சுக்குள்ள பச்சை குத்துது.
பழம், சீனி, பால், முந்திரி பருப்பு, பேரிச்சம்பழம், பூஸ்ட், சார்ஜா.
ராஜபாளையம் டு திருநெல்வேலி போற பாதையில தேவர்குளத்துல தாங்க இந்த கடை இருக்கு. சஞ்சய் பழமுதிர் சோலை. இவங்க கிட்ட கேரளா ஸ்டைல் சார்ஜா ஷேக் கிடைக்கும்னு கேள்விப்பட்டு போயிருந்தோங்க. சரி, எப்படி தான் செய்யறாங்கன்னு பார்த்தோம்னா, காய்ச்சாத பச்சைப்பால் பாக்கெட்டை நல்லா ஃப்ரோஸ் பண்ணி எடுத்துக்கிறாங்க. அதுல வாழைப்பழம் சீனி எல்லாம் போட்டுறாங்க. அது கூடவே சீக்ரெட் ஆஃப் யார் எனர்ஜி பூஸ்டும் போடுறாங்க. நிறைய முந்திரி பருப்பு டேட்ஸ் எல்லாம் போட்டு அடி அடின்னு அடிச்சு எடுத்தா சார்ஜா ஷேக் ரெடி ஆயிருச்சு. இப்படி ஒரு விஷயம் இங்க கிடைக்குங்கிறது தெரியாத உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஐம்பது ரூபாய்க்கு ஒரு ஒர்த்தான மேட்டர்னே சொல்லுவேன். சூப்பரா இருந்ததுங்க.
சார்ஜா ட்ரை பண்ணோம் அப்படின்னா தேவர்குளத்துல இவங்க கடை இருக்கு. கடை பேர் வந்து பாத்தீங்கன்னா சஞ்சய் பழமுதிர் சோலை. அப்படியே பஸ் ஸ்டாப், கரெக்டா பஸ் ஸ்டாப்லேயே இருக்கு. ரெண்டு பேருமே கடை ஓனருங்க. ஒரு சார்ஜா நாங்க ட்ரை பண்ணியிருந்தோம், ரொம்பவே பெஸ்டா இருந்தது. ஐம்பது ரூபாய்க்கு ஒரு சூப்பரான ஒரு மேட்டர் ஒன்று கொடுக்குறாங்க. ட்ரை பண்ணி பாருங்க, வேற லெவல் மேட்டர்.
கை துடிக்க.